ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு கத்திரிக்காய் பொரியல் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு கத்திரிக்காய் பிடிக்காது. அதோட துவர்ப்பு தன்மைங்கிறதுனால யாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஒரு முறை நான் இந்த வீடியோவில் காமிச்சது போல் செஞ்சு பாருங்க. கத்திரிக்காய் துவர்ப்பு தன்மை இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்ச உடனே 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா பொரிய விட்டுடலாம். நான் இன்னைக்கு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு 2 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயத்தோட பச்சைத்தன்மை போயிட்டு கொஞ்சம் முருகல் போல் வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்து எடுத்தாவே போதும். கோல்டன் ப்ரௌன் கலர் வரைக்கும் வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. வெங்காயம் நல்லா இது போல் மொறுமொறுன்னு வறுத்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை போட்டுக்கலாம். கத்திரிக்காவை நீட்டு நீட்டமாக பெருசாக கட் பண்ணாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கிங்க. அப்போது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். கத்திரிக்காவை வெங்காயத்தோட நல்லா கலந்து விட்டுட்டு மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்திக்கலாம். பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள், காரம் தேவையான அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். வரமிளகாவை மிக்சியில் இதை அரைச்சி சேர்த்திருக்கிறது தான். இது கூடவே 1/4 டீஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் சிக்கன் மசாலா வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் அன்னபூர்ணா பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த மசாலா ஐட்டம்ஸோட சேர்த்தி கத்திரிக்காய் வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டுக்கணும். கத்திரிக்காவுக்கு நம்ம சேர்த்துற மசாலா தான் டேஸ்ட் கொடுக்கும். இது போல் மசாலா சேர்த்தினோம் அப்படின்னா எல்லா விதமான வெரைட்டி ரைஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஒயிட் ரைஸாக இருந்தாலும் சரி, இந்த பொரியல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காவை நல்லா கலந்துட்டுட்டு மூடி வச்சு வேக வச்சு எடுக்கலாம். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்குங்க. அப்பப்போ திறந்து விட்டு நல்லா ஒரு முறை கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடி விட்டு வேக வச்சு எடுக்கணும். இப்போது 50% கத்திரிக்காய் வெந்திருக்கு. இதை நல்லா நான் ஒரு முறை கலந்துட்டுட்டு திரும்பவும் நான் மூடி வச்சு வேக வைக்க போகிறேன். ஒரு 15ல இருந்து 20 நிமிஷத்துக்குள்ளவே கத்திரிக்காய் நல்லா வெந்து சுருண்டு வந்துடும். கத்திரிக்காவை வேக வைக்காம இருந்தால் மட்டும்தான் அது ரொம்பவே துவர்ப்பு தன்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முத்தின கத்திரிக்காவை யூஸ் பண்ணவும் கூடாது, அது ஸ்டோன்ஸ் வரும் கிட்னியில்.
கத்திரிக்காய் நல்லா சுருண்டு வெந்து வந்திருக்கு. இதை இப்போ சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே கத்திரிக்காய் இதே போல் பொரியல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.